எது என்ன வீட்டு
ஓ
ஊதா அடிச்சிருக்காங்க.
கலர் ரிப்பன்
என்ன?
நான் சின்ன பிள்ளையா இருக்கல எவனுமே அதை கவனிக்கல.
ஐயோ.
பூரா மழை பெஞ்சு மழை பெஞ்சு துரு பிடிச்சி போய் இந்த இப்படி உட்காந்து சறுக்கும்ல தகடு, அதில் நடுப்புற 2 இன்ச்சுக்கு பேந்து இப்படி தூக்கிட்டு இருந்தது.
ஆ ஆமா, சறுக்கு மரம். ஐயோ.
நல்ல பிளேடு கணக்கா.
ஆ, நீ அதை பார்க்கலையா?
நான் ஒரு கிறுக்கு முண்டை. அன்னைக்கு நான் அரப்பாவோட கட்டி போயிருந்தேன், சட்டியும் போடலை.
ஆ. ஏய், எதுக்கு அதை போடாம போன?
நான் எப்போவுமே போட மாட்டேன்ப்பா.
ஏன்பா?
எனக்கு சட்டி போட்டால் ஒரு மாதிரியா மூச்சு முட்டுற மாதிரி வரும்.
ஏண்டி கீழே போடுறதுக்கு மேலே மூச்சு விட்றதுக்கு என்னடி சம்மந்தம் இருக்கு?
ஒரு மாதிரி குப்புன்னு அடைச்சிக்கிட்டு அப்படியே மயக்கம் வர மாதிரி இருக்கும்.
கழட்டி விட்டா?
ஃப்ரீயாக இருக்கும்.
ஐயோ.
பின்னாடி ஏணி வழியாக ஏறி போய் ஒரு காலை அகட்டி உட்காந்து இப்படி சறுக்கு நல்ல அடிப்பாவாடை சுருண்டு முதுகுக்கு எரிக்கிருச்சு.
ஏறி. ஆ.
ஓஹோ
மும்பாவாடை காற்று கிடச்சி மூஞ்சியை முடிக்கிருச்சு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
சரி.
தவிடு வேந்திருந்தது நான் பார்க்கல,
உன் முகம் கண்ணை மூடணும்னே
ஜட்டியும் போடலையா, இப்படியே கிருன்னு வந்தேன்ல.
ஆ.
இறங்க.
ஆயா
என்னம்மா என்னம்மா செல்ல
ஐயோ ஐயோ, பாவத்தை. என்னடி ஆச்சு?
மீன் தூண்டி முள்ள மாட்டின மாதிரி கோர்த்து ஒரே இழுவு கிருட்டுன்னு இது வரைக்கும் ரெண்ட மாங்காய் விளந்த மாதிரி புலந்து போச்சு.
சே, நீ என்ன ஒரு பொம்பளை?
ரத்தம் ஆடறுத்த மாதிரி போகுது. நானும் 4 சாக்கு 3 சமக்காலம்லாம் வச்சு அடைச்சி பார்த்தேன், நிற்கலை.
என்னடி சொல்ற?
வீட்டில் போய் சொல்ல முடியுமா?
ஐயய்யோ.
கையால் கிழிஞ்சா சொல்லலாம்,
சொல்ல
ஆமா.
மண்டை கிழிஞ்சா கூட சொல்லலாம்.
ஏய் ஏய், வாய் அடக்கு. சரி, நல்ல வைத்தியரை போய் பார்க்க வேண்டியதானே?
சரி சொல்லாமல் மூடி வச்சிடலாம்னு நினச்சா தவிடு துருப்பிடிச்சது. அது
ஆ ஆ.
பழைய தகடு
செப்டிக் ஆச்சுன்னா சலம் பிடிச்சிக்கிறோம்.
ஐயோ, அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
புரட்டு புரட்டுன்னு அமுக்கி அமுக்கி எடுப்பாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் ஓடணும் பார்த்துக்க ஆஸ்பத்திரிக்கு.
ஐயோ. ஆ, எங்க? சரி,
ஆஸ்பத்திரியில் டாக்டர் உட்காந்துருந்தார்.
உட்காந்துருந்தது பொம்பளை டாக்டரா ஆம்பளை டாக்டரா?
ஜென்ஸ் டாக்டர், ஆம்பளை டாக்டர்.
ஆ சரி, அவர் என்ன சொன்னாரு?
சார் வணக்கம் சார். என்னத்தா என்ன செய்யுது அப்படின்னார்.
ம்.
இங்கே பாருங்க சார் அப்படின்னார்.
ஏடி லூசு முண்டை, ஆம்பளை போய் இப்படி தூக்கிட்டு காமிப்பாங்க.
என்ன டாக்டர்கிட்ட மறைக்கக்கூடாது எதையும்.
அதுக்குன்னு இப்படியாடி?
ஓப்பனா?
பார்த்தோன்னே விழுந்தாம ஒரு மட்டை மிளகா அப்படியே
ஐயோ ஐயோ,
ஏன் என்ன ரத்தம் வரையிலையா?
பல்ல கட்டிக்கிருச்சு.
நீ எல்லாம் பார்த்தா அப்புறம் மயக்கம் போட்டு தான் கீழே விழுகணும்.
அட முண்டப்பள்ள, எனக்கு வைத்தியம் பார்க்க வந்தா காலி உனக்கு வைத்தியம் பார்க்குறதா இருக்கேன் அவன் தேடுறேன். ஆஸ்பத்திரிக்குள்ள ஒரு சொட்டு தண்ணி இல்லை.
அந்த அந்த வலியோட
அப்புறம் என்ன பண்ண?
என்ன பண்ண முடியும்? அவனுக்கு மயக்கம் தெளியணும்ல, ஆபத்துக்கு பாவம் இல்லையான்னு இந்த மூத்திரத்தை பெஞ்சு மூஞ்சில செலப்புன்னு அடிச்சு புக்குன்னு எந்திரிச்சான்.
ஆமா, பாவம்லன்னு. ஆ, எந்திரிச்சு என்ன
ரத்தத்தோட.
ஏய் என்னடி இப்படி இப்படின்னா, சார் இந்த மாதிரி சறுக்கு விளையாடும் போது டேமேஜ் ஆகிடுச்சு, நான் இன்னும் கட்டி கொடுக்காத புள்ள, நாளைக்கு வாரவன் சந்தேகப்பட்டு பேசுவாங்க,
கேட்டாப்ல? என்னது? ஆமா ஆமா, ரொம்ப மாநகரா பேசுவாங்க.
ஒரு 2 தையலை போட்டு விடுங்க சார்னு. அவன் முதல்ல டெய்லராக இருந்து டாக்டர் ஆகிருக்கான் போல.
ஏமா எப்படி சொல்ற?
தைக்கிறேன் அளவு விடுன்னு கேட்டேன்.
ஏண்டி எதுக்கெல்லாம் மாதிரி அளவு கேட்பாங்க?
ஏன்டா முண்டப்பழ, நான் சாக்கெட் தைக்க வாடா வந்தேன் அளவு கொடுக்க, இருக்கிறது ஒன்று, நான் எந்த அளவுன்னு கொடுப்பேன். கூட நீ இருந்தால் கூட ஓ அளவை காமிச்சுக்கோன்னு சொல்லியிருப்பான்.
ஏய் எனக்கு என்ன
சொல்கிற ஒரு பேச்சு.
ஏம்மா அளவு தானம்மா.
அப்போ நான் சொன்னேன், சார் எனக்கு அளவு தெரியல, நீங்கள் உங்கள் சம்சாரத்தை அளவுக்கு வச்சு தைங்கன்னு.
ஆ
அதுக்கு அந்த ஆள் என்ன சொன்னாப்புல?
அவன் சொன்னான் பாரு, ஏன் முண்டாட்டி அளவுக்கு தைக்கிறதுன்னா இன்னும் 8 இன்ச்சு கிழிச்சுட்டே விடணும், பரவாயில்ல.
எது?
மக்கள் இது தார்பாய் ஓல இருக்கு, நம்ம வீட்டில் போய் சோத்து பசையை வச்சு ஒட்டிக்கிறலாம் அப்படின்னு ஒடியாந்தேன்.
ஆஹா. ஆ
இந்த அந்த மூளைக்கடையில் பொட்டிக்கடையில் 5 ரூபாய்க்கு ஒரு மூளைக்கடை டியூப் ஒன்று கொடுத்தாங்கடி, 5 ரூபா தான்.
மூளை கடையா? மூளை கடை. ஆ அந்த ஃபெவிக்விக்குன்னு.
அது என்ன
ஆ
அது என்னடி ஆத்தா பேப்படியா பிடிக்குது
ஆமாடி, இப்படி என்ன புடிச்சுக்க முடியும் படக்குன்னு.
கன்றாவி, அளவு தெரியாமல் இப்படி வச்சு பிதுக்கி விட்டேன், மொத்தமாக லாக் ஆகிக்கிறச்சு.
ஐயய்யே, அப்புறம்
3 நாளாக மூத்திரம் போகாமல் நான் படுற வகுறு வீங்கிட்டே வருது.
கவலைப்படாதம்மா, உன் உயிர் தோழி நான் இருக்கேன்.
ஆ எடுத்து விட்டுறியா?
பேரை வச்சு மறுபடியும் பிடிச்சு விடுவோம்.
சரி, அம்மா வந்தாங்களா?
தேவை
மறுபடியும் செருப்பில்லாடவா?
இல்லைண்ணா கூப்பிடுமா?
சரி, அம்மா வந்தாங்கன்னா இந்த டியூப் மேட்டரை கொஞ்சம் எடுத்து சொல்லி
நான் சொல்லணும், என்னை விளக்கு மாத்திரம் அவங்க அடிக்கணும்.
மருத்துவ உதவிக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிடுறேன். காப்பீடு அட்டை வச்சுருக்கேன்.
நீ வாயை மூடி போல. அம்மா அம்மா
மம்மி வாங்க அம்மா, வாத்தியாரம்மா. சரி சரி.
ஆமாடி, நாளை மறுநாள் 4ஆம் தேதி.
திருச்சி மாவட்டம் மருங்காபுரி வட்டம் மணியங்குறிச்சி கிராமம் மணியங்குறிச்சி செல்லாண்டியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு. என்னடி டேய் பூதா வருஷதா கண்டா என்னமோ பூச்சி ஆக்க முடியும், கூச்ச சுபாவம் போடாது.
ஆடே அல்பா.
மணியங்குறிச்சி செல்லியாண்டியம்மன் கோவில் திருவிழாவினை முன்னிட்டு ஆரியம்பட்டி LSA Selvaraj பாக்கியம் குடும்பத்தார் நடத்தும் பிரார்த்தனை நாடகமாக 4/4/2019 வியாழக்கிழமை அன்று Valli thirumanam nadagam நடைபெறுகிறது. அதிலே ஜெயமாதவன் அவர்கள் வேலன் வேடனாகவும், லட்சுமி அவர்கள் வள்ளியாகவும், பெருமாள்ராஜ் நாரதனாகவும், ஹரிகரன் அவர்கள் பவுனாகவும், ஜெயப்பிரியா டான்ஸாகவும் நடிக்க காத்திருக்கின்றார்கள். அழகேசன் ஹார்மோனியம், பிரகாஷ் மிருதங்கம், அருள் ஆல்ரவுண்டு, இன்ப செல்வம் சீன் தாளம் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம், அதுக்கு பதிலாக சூர்யா வருகிறார். ஆல்ரவுண்டர்
அன்பு மகன் சூர்யா அவர்களுக்கு நன்றி, நன்றி, வணக்கம். அனைவரும் கண்டுகளித்து நல்லா கொடுக்க வேண்டுமா கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வாருங்கள். அம்மா
யாரும்மா என்ன தொட்டுட்டு வர்றது?
மயக்கம்
அப்படியா மயக்கமாக்கா?
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
ப்ரெஷரு
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வளர்த்து என்ன பாரு புரியும்.
ஐயோ நிலவை போலே பளபளக்குது,
நினைக்க நினைக்க கிருகிருங்குது,
மலரை போலே குளு குலுங்குது, மனசு
மனசுக்குள்ளே படபடக்குது.
பல குலுங்குது கிளுகிளுங்குது குளு குலுங்குது சிலு சிலுங்க. இந்தா இந்தா இங்கே பாரு கண்ணை இழுத்து வளைச்சியே பாரு புரியும்.
தெரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், எப்படி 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 வந்தது உனக்கும்?
ஏய் என்னாச்சு? கண்கள் பட்டதும் நினைவு கைகள் தொட்டதும்
இருட்டாரு கணிந்து விட்டது. டியூப்லைட் எரியுது,
கண்கள் பட்டதும்
ஆளுங்க இருக்காங்க.
கைகள் தொட்டதும் கனிந்து பெண்மை என்பது என்னை வென்றது பேசி நின்றது.
கணிந்து விட்டது போட வெக்கம் வந்தது.
பெண்மை என்பது என்னை வென்றது பேசி நின்றது வெக்கமே. இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், என்னை இழுத்து வளைச்சு என்னை பாரு புரியும். ஏ ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும் நமக்கும். அடியே உனக்கு என்னடி ஆச்சு? நலமோடு புகழோடு வாழ்க வளரணும்.
ஒன்றும் இல்லை, முட்டிக்கிட்டு நிற்குது, வரவும் மாட்டேங்குது.
ஓஹோ, ஏண்டி என்னம்மா
உச்சா வர மாட்டேங்குது.
உனக்கு என்ன பிரச்சனை இப்ப?
என்ன ஒரு மாதிரியா நல்லா தானே இருந்த சுறுசுறுப்பா?
உச்சா வருதா?
உச்சா விட்டா போக வேண்டியதானே.
உச்சா வருது, உச்சா வருது, ஆனால் வரல.
ஏய் என்ன வருது வரல?
என்ன வரு?
வணக்கம்மா.
நலமோடு புகழோடு வாழ்க வளர்க.
ஏய் நல்லா குனிஞ்சு கும்பிடுறி.
போட சாப்பிட அம்மா
ஏ என்னடி? சரி, நீ ஏன் இவ்வளவு சோகமா இருக்க?
முடியல கன்றாவி.
உடம்பு சரியில்லையா? ஒண்ணு கவலைப்படாதடி, ஒண்ணு கவலைப்படாதடி.
3 நாள் ஆச்சுமா, 3 நாள் ஆச்சு,
மருத்துவத்தை போய் நம்ம பார்த்து என்னன்னு பேசிக்கலாம்.
3 நாள் ஆச்சு கன்றாவி.
என்னது? என்ன நீங்க ரெண்டு பேருமே பேசிக்கிறீங்க?
அது இல்லடி, முடியலடி, 3 நாள் ஆச்சுடி கன்றாவி. ஐயோ, நீங்கள் நினைக்கிறது இல்லை, அந்த 3 நாள் இல்லை, அது ஒரு சிலருக்கு 3 நாள், ஒரு சிலருக்கு 5 நாள், ஒரு சிலருக்கு 7 நாள்.
அப்புறம் ஏ
இல்லை, இவெல்லாம் கண்ணில் கண்டதோடு சரிங்கிறா.
முகர கட்டையில
ஆனால் நிற்க போதாட்டு இருக்குன்றாரு.
ஏ என்னடி பேசிட்டு இருக்க நீ?
உடம்புக்கு முடியலம்மா. அந்த டியூப் மேட்ரு சொல்லலையா? சொல்லக்கூடாது. அது அது ஒன்றும் இல்லைம்மா, அதை விடுங்க, நம்ம அப்புறம் பார்த்தா பேசிக்கிறோம்.
என்னடி ஆச்சு உனக்கு நீ? ஆ அதானே.
இப்போ வந்த வேலையை பார்ப்போம்.
ஆ சரி வந்தாலே பாப்போம். நம்மளாம் இங்க எதுக்காகடி வந்திருக்கோம்?
உங்கள் அப்பா கிடக்கிற ஒரு மனுஷன், இந்த மனுஷன் ஒரு மனுஷனா?
ஏன் ஏன்
பச்சை பிள்ளைகிட்ட என்ன சொல்றதுன்னா, ஒரு இது நல்ல அந்த ஆள் காட்டுக்கு போகிற வயசுல நம்மளை காட்டுக்கு போ காட்டுக்கு போன்றியான்.
அதானே. ஏ ஏ ஏ ஏ
நல்லா நல்ல பழக்கம் அதெல்லாம். நான் என்ன சொல்ல வரேன், காட்டுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம்.
என்னடி? ஆ சரி.
போவோம், ஆனால் முதல்ல போய் காவலை பார்க்க வேண்டாம்.
ஆ அப்படி சொல்லணும். நம்மளாம் அப்பா சொன்னபடி காவலுக்கு போனோம்னா நல்ல பிள்ளை ஆயிடுவோம். ஆனா நல்ல பிள்ளையாவே நம்மளாம் ஆகவே கூடாது.
அப்படி சொல்லுங்க. சாபாஷ், கை விடுங்க. இப்போ தான் நீங்கள் எங்கள் கட்சியில் சேர்ந்துருக்கீங்க.
நான்
<laughs> ஆமா.
சரி, நம்ம மூணு பேரும் சேர்ந்து கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
ஆ கும்மி இருக்குமா?
ம்.
என்கிட்ட கற்றுக்குங்க கும்மி.
ஏய், உனக்கு கும்மி அடிக்க தெரியுமா?
கும்மியில் எத்தனை தினுசு இருக்குன்னு சொல்லுவேன் நான்.
இங்க சொல்லு.
வட்ட கும்மி, நீட்ட கும்மி, சதுர கும்மி, புலவர் கும்மி.
நீட்ட கும்மியா? ஃப்ளவர் கும்மினா இருக்கு.
ஏ பிளவர் கும்மியா?
அது என்னடி
அது என்னடி?
பூ கும்மின்னு அர்த்தம் அதுக்கு பேர்.
ஏமா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன
பொம்பளை நாங்களாம் குனிஞ்சு நினைச்சு கும்மி அடிப்போம், நீ என்ன பண்ணுவ?
நீ குனிஞ்சு பாரு எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் அப்புறம் பாரு.
ஏய் தப்பா பேசுறடி, தப்பா பேசுற.
இந்தம்மா நீ குனிஞ்சு பாரு.
குளத்துல போய் குளிப்போமா?
ஆமா, அவர் சொல்றாங்க ஒரு அர்த்தம் இல்லாம சொல்லுவா.
இந்தாடி, குளத்துல போய் குளிப்போமா?
அனுபவசாலி சொல்லும் போது கேட்டுக்க.
குளத்துல.
ஆ ஆ வாங்க, நான் அதில் போய் குளிச்சுட்டு வருவோம் வாங்க.
ஆமா.
அம்மனை குட்டியாக குளிப்போம்.
ஏய், சீனு கிழிஞ்சு போயிடும் அடிச்சு.
ஏய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ
நாங்கள்லாம் எப்போ குளித்தாலும் அம்மனை குட்டியாக தான் குளிப்போம்.
சீ
ஏமா எனக்கெல்லாம் பாவாடை கட்டி குளிக்கவே பிடிக்காது.
நினைச்சோடனே அவங்களுக்கு ஒரு
இதே பாவாடை கட்டி குளித்தோம்னா சுத்த சுத்தமாக தேய்ச்சே குளிக்க முடியாது. இப்போ ஆற்றுல நின்று குளிக்கணும்னு வைங்களேன், சரி இப்படி பாவாடை எடுத்து கட்டிக்கணும், அங்கிட்டு ஆள் வருதான்னு பார்க்கணும், இங்கிட்டு பார்க்கணும், இங்கிட்டு பார்க்கணும். அப்புறம் அவுத்துட்டு அப்புறம் லூஸ் பண்ண என்னம்மா இருக்கு லவுக்குன்னு இறக்கி விட்டு கல் தேங்காய் நார் எடுத்து கொடுத்தோம்னா கர்ரா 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 கர்றான்னு அப்படியே பள்ளீர்.
பொம்பளை நாச்சும் கொஞ்சம் அச்சம் மடம் நானும் பயிர் போடுறது இருக்குதா?
பைப்பெல்லாம் 4-5 பைப்பு அது வாட கிடக்கு.
ஏன்
நாலஞ்சு பைப்பா போய் சொல்ற மாதிரியே தெரியலையே.
ஏண்டி?
நான் நம்ப மாட்டேன், ஒத்துக்கவே மாட்டேன்.
ஏய் ஏய், நீ ஏன்டி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
நீ மட்டும் எப்பவுமே கும்மி அடிக்குமா?
கும்மி அடிச்சு விளையாடலாம்.
செம்ப தூக்கு, செம்ப தூக்குலையா?
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
போடே அம்மா ஆத்தா ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
இங்கிருந்து ஜாதி மல்லிகை
தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை.
கோகிதழ் காதல் தொழுகை. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
வாங்க இப்ப வட்ட கும்மி சொல்லித்தரேன்.
வட்டக்கும்மி.
இதுதான் வட்ட கும்மி.
ஓ கொத்து மலரே, அமுதம் கொத்து மலரே, இங்கு தேனை ஊற்று, இது தீயின் ஊற்று. ஓ கொத்து மலரே, அமுதம் கொத்து மலரே, இங்கு தேன்.
கொத்து மலரை தேனை ஊற்று வந்து தீயை மூட்டு,
அடடா. உள்ளிருக்கும் வேர்வை வந்து நீர் வாய்க்கும், புள்ளிருக்கும் மேனி இரண்டு பூ பூக்கும். கல்வெட்டு
பூக்கள் தங்கள் காம்பை மறைக்கும்.
ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை முட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள்
இப்ப பாருங்க, இதான் பூ கும்மி.
ஃப்ளவர் கும்மி. ஏய் என்னடி பண்ற?
ஏன் வரமாட்டேங்கிறீங்க?
என்னடி ஏடி நாகரிகமா உனக்கு கும்மி அடிக்க தெரியுமா தெரியாதா?
ஐயோ, பூ கும்மின்னா எப்படி உங்களுக்கு தெரியல விவரம்.
என்ன என்னது?
பூ கும்மின்னா என்னது? இங்க 3 பேர் இப்படி சேர்த்து அடிக்கிறோம்ல,
ஆமா
இல்ல சொல்றத கேளுங்க, அனுபவசாலி. இந்தமா பயப்படுறீல்ல,
இப்படி நிக்கிறோம்ல, இப்படி இப்படி அடிக்க 3 பேர் இப்படி குனிஞ்சு
அப்படி நிமிருங்க மொட்டு மாதிரி.
அப்படி ஒட்டும் போது அப்படியே மொட்டுமா இல்லையா?
ஆமா.
சபாஷ் சபாஷ் சபாஷ். முடிங்க.
அடிச்சுட்டு அப்படியே பூ விரிஞ்சதுமா.
ஏய்
ஆனா உனக்கு ஒரு கற்பனை தாண்டி.
இதெல்லாம் மேலே ஹெலிகாப்டர்ல போய் அந்த ஷாட்
வீட்டுக்கிளியே கூட்டை விட்டு தாண்டி வந்தியே, ஒரு காதல் பாடம் இரு பூவில் ஏறும், புள்ளிலையின் மீது இரண்டு பூமாலை, ஒன்றை ஒன்று சூடும் இது பொன்மேடை, அடிக்கடி தாகமும் வந்து ஆடை குளிக்கும். ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை முட்டுக்களை, ஆயிரம் தாமரை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை, கோவிலில் காதல் தொடுகை. ஆயிரம் தாமரை
மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. எங்க வந்து ஈரமான கீழே பெல்ல எடுத்து பொத்துக்காம என்னம்மா செல்லம், என்ன உசு உசுக்கிறிய? என்ன என்ன ஏன்
தான் விசுக்குன்னு இருக்கு அங்க. ஏய் செய்யப்பெரியா
செய் பிரியா, பிரியா பிரியா செய்.
போ, நீ போயிட்டு வா.
ஏய் உனக்கு கொஞ்ச நாள் அறிவு இருக்காடி?
சுத்தமத்தமாக இருக்கணும் நம்மளாம். எப்போ நம்ம செய்யறதானே எனக்கு கொஞ்சம்.
ஏன்
ஏமா என்னம்மா இல்லாத மாதிரியே பேசுறிய?
ஏமா
என்னடி இப்படி இருக்க?
இப்போ தான் அந்த அடப்பை விட்டுறது.
இவர் ஆம்பளைக்கு மத்தியில அங்க போய் உட்கார்ந்து இருக்கிற அவங்க ஆம்பளை தாண்டி.
யார் ஆம்பளை?
அந்த
அந்த ஆம்பளை யாரும் இல்லைண்ணா?
அங்க போய் உட்கார்ந்து இருக்கிற
வெளி ஆம்பளையா?
இல்ல.
நம்ம ஆம்பளையா? நமக்குள்ள புலங்கிக்கலாமே தவிர அவுடோர் ஷூட்டிங் போகக்கூடாது.
ஆமா ஆமா, பாத்தியா அவ பொம்பளை.
ஏய் எந்தடியே, நீ எப்படி இப்படி இருக்க?
ஆமா, எப்படி நான் எப்போ எப்படி தான் இருப்பேன்?
ஏய் நீ ரொம்ப நல்லா இருக்க.
அப்ப இவங்கள எப்படி? ஐயா
அப்ப நீங்க இப்படி இருக்க மாட்டீங்களா எல்லாரும்?
ஏய்
சும்மா இருடி.
சும்மா இருடிங்கிற ஓயாமையா இருக்க முடியும், வரும்போது தானே இருக்க முடியும்.
அப்படி இல்லைன்னு. ஆமா ஆமா,
சும்மா இருடியா?
நீங்க வாயை கொடுத்து வாய் கட்டிக்காதீங்க.
வாயில எங்க கொடுத்தாங்க? சரி, விளையாட்டமா இருக்கக்கூடாது.
ஐயோ
நம்ம என்ன செய்வோம், பறவை விரட்டிட்டு
ஆமா
வாங்கி கடிக்காம வாயை கொடுத்து வாயை கூட முழுங்கிட சொல்லு.
வண்டியை செட்டில் ஓடும்
ஒரே விரட்டு விரட்டிடுவோமா?
சோ அப்படின்னு
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
போடே.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே. ஏய் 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 சீ கரும, நீ பொம்பளை அடி அடக்கொடக்கமாவே இருக்க தெரியாது.
அடி லூசு முண்டை. கீழே பாருடி முதல்ல.
அடியே கீழே பாருடி. அடச்சி ஓ கீழே பாரு.
அங்க பாருடி.
ஏய் கீழே பாரு.
நீ கீழே குடிச்சு கீழே பாரு லூசு முண்டை.
இந்த கருமத்தை தான் பிறந்தது வந்து அவன் பார்த்துக்கிட்டு இருக்காளே, இப்ப போய் கீழே வாரு கீழே
ஐயோ நல்லா இருப்ப நீ.
அடியே பாருடி கீழே.
வாரு.
சீ
எதை மூடணுமோ அதை மூடாம மூஞ்சிய மூடுறா பாரு. பொம்பளையா நீ?
மூஞ்சியை தாண்டி மூடணும்.
ஏன்
நாளைக்கு பார்க்குறவங்க நம்மளை என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க? சீ
என் மூஞ்சில முடிக்காது அப்படிலாம் சொல்லுவாங்க. அது மூஞ்சி மூடிட்டுன்னு வையேன், இது தெரிஞ்சாலும் யாருதுன்னு அடையாளம் சொல்ல முடியாது.
அட கரும.
அதனால நம்பர் பிளேட்டாக தான் போட்டிருக்கோம். TN 59 TN 50.
ஆலோலம் சோ ஆலோலமே.
ஏய் ஏய் ஏம்மா இருங்கம்மா. ஏன் நீ இடத்த நான் இருக்காம கேள்வி பண்ண
நான் போய் ஆம்பளையா இருந்தால் கூட்டிகிட்டு வரேன்.
ஏ
இவங்கள பார்த்தா ஆம்பளை மாதிரி தெரியலையா?
ஐயோ, நமக்கு துணைக்கு காட்டுக்கு போகிறதுக்கு வேணும்ல, ஒத்தையா போகக்கூடாது.
ஆமா, நீ அது இல்லாம வரமாட்டேன்னு எனக்கு தெரியும். மனுஷன்
ஆலோலம் சோ ஆலோலமே ஆலோலம்.
இருடி இருடி.
எதிர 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 எதிர.
ஆலோலம்.
ஆலோலம் சோ ஆலோ.
ஆ ஆமா, இப்படி ஆடுவோம்.
ஆடிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது.
ஆமா, நீங்க ஒரே ஒரு பரதநாட்டியம் ஆடி அந்த பறவையெல்லாம் வரட்டி விடுங்கம்மா.
சரி, விரட்டி விட்டுருமா?
ஆமா.
என்ன?